என்ன சார் நியாயம் இது? ரஷ்யாவுடன் உறவு, அமெரிக்காவை வெளுத்தெடுத்த jayshankar. இரண்டு நாள் பயணமாக ரஷ்ய அதிபர் pudin இந்தியா வருகை தந்தது புவிசார் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இரண்டு நாட்களில் இரு நாட்டு ஒப்பந்தங்கள் பல மேற்கொள்ளப்பட்டன. அதிலும் தமிழகத்தில் இருக்கும் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் ஆறு அணுமின் நிலையங்களையும் முழுமையாக பயன்பாட்டுக்கு கொண்டுவர ரஷ்யா உறுதியளித்திருக்கிறது. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் pudin இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது pudin இந்த உறுதியை அளித்திருக்கிறார். அதன்படி இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான கூடங்குளத்தை கட்டுவதற்கான முதன்மை திட்டத்தை செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். இது இப்படி இருக்க, இந்தியாவும் ரஷ்யாவும் தங்களது நட்பை கடந்த இரண்டு நாட்களாக உலக அரங்கில் வெளிக்காட்டி வருவது அமெரிக்காவிற்கு கடுப்பை ஏற்றும் என்ற விமர்சனம் இருந்து வருகிறது. இதற்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jayshankar தெளிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார். தற்போது இந்தியா அமெரிக்கா உறவில் முடங்கி போன பல சிக்கல்கள் நிலவுகிறது. சிக்கல்களை சீர் செய்ய முயல்கிறோம். எங்கள் வர்த்தக நலன்களை மேம்படுத்த ஒரு புள்ளி நிச்சயம் வரும் என்று நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். விவசாயிகள், சிறு வணிகங்கள், தொழிலாளர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்கும் நோக்கில் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. இரு நாட்டு வர்த்தக ஒப்பந்தங்களை மீட்டு தொடரும்போது இந்தியாவின் முக்கிய பொருளாதார நலன்களை பாதுகாப்பதில் மிகவும் விவேகத்துடன் செயல்படுகிறோம். இந்த ஆண்டிற்குள் ஒரு நல்ல தீர்வை பார்க்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். ரஷ்ய அதிபர் pudinஇன் இந்திய வருகை இந்தியா அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு குந்தகம் விளைவிக்கும் என்ற கருத்தை நான் ஏற்கவில்லை. அனைத்து நாடுகளுடனும் இந்தியா நல்ல உறவுகளை பேணி வருகிறது. பிற நாடுகளுடன் நமது உறவுகளை நாம் எப்படி வளர்த்துக் கொள்கிறோம் என்பதை எந்த நாடும் எதிர்பார்ப்பது நியாயம் இல்லை. எதற்கு சொல்கிறேன் என்றால், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பிற நாடுகளும் உங்களிடம் அதையே எதிர்பார்க்கலாம். பல நாடுகளுடன் எங்களுக்கு உறவுகள் இருக்கிறது. எங்களின் தேர்வுகள் சுதந்திரமானவை. அமெரிக்க நாட்டில் ஒவ்வொரு ஆட்சியும் ஒவ்வொரு அதிபரும் தனித்தனி அணுகுமுறையை கையாளுகின்றனர். அதிபர் ட்ரம்பை பொறுத்தவரையில் முன்பு இருந்தவர்களை காட்டிலும் அவரின் அணுகுமுறை வேறு மாதிரியானது என்பதை நான் உங்கள் மத்தியில் ஒத்துக்கொள்ள முடியும் என கூறியிருக்கிறார். நாம் பிற நாடுகளுடன் எப்படிப்பட்ட உறவை வளர்த்துக் கொள்கிறோம் என்பதை பிற நாடுகள் எதிர்பார்ப்பது நியாயம் இல்லை. அப்படி பார்த்தால் அதை உங்களிடமும் நாங்கள் எதிர்பார்க்கலாம் என்ற ரீதியில் jayshankar பேசியிருப்பது அமெரிக்கா பாகிஸ்தானுடன் உறவு முறையை கையாண்டு வருவதை மறைமுகமாக சுட்டிக்காட்டி இருப்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர்.